ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. அருமையான அனுபவம். இன்றைக்கி தேதின்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி. ஃபீல்டு ஓட்டிகிட்டு இருந்தோம். ஓட்டி இருந்த வாக்கில் பாருங்கள், இந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கா தண்ணி ஊறி ஊறி முழங்கால் ஆழம் இறங்குது. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. 4x4 போட்டு தான் நண்பா போயிட்டுருக்குது. பார்த்தீங்களா இல்லையா ஈரம் எவ்வளோன்னு? தலைவர் காட்டுக்குள்ளேயே காலை வைக்க மாட்டேங்கிறாரு. ஓரத்துலேயே போகிறாரு, ஓரத்துலேயே வராரு, மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரப்பா. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நண்பா ஒரே ரேட்டு தான், 2 ரூபா ரேட்டு தான் நண்பா இந்த ஒரு சைடு. ஸோ அப்பா சேறு பயங்கரமாக வந்து ஏறுது. இந்த சேர் வலிக்கிற ஆங்கிள் வச்சாச்சு. இந்த சேர் வலிக்கிற ஆங்கிள் வைக்காததுனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே வந்து ஏறுது பாருங்க. நான் நினச்சி கூட பார்க்கல ஈரத்தில் ஓடும் அப்படின்னு சொல்லி. அதனால தான் சரி அப்படியே 1 2 ஓடுனா தான் ஓடும், அந்த பக்கம் ஓடிட்டு போகுதுன்னு சொல்லியிருந்தா ஏதோ இப்படி ஏறுது நண்பா. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஈரத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி கூட மண் வரல. லாக் ஆயிருச்சு. எந்த நேரத்தில் வீடியோ எடுத்துக்கிட்டு வாயில் சொன்னனோ நேரம் கெட்டு போச்சு. அவ்வளோதான், நல்லா அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு போய் நாய் மாதிரி தவிடு திங்கணும். இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. நெல்லில் மட்டும் என்ன ஒரு இங்கே லிவரை காணோம். லிவரை ஃபுல்லாக மேலே தூக்கிட்டு இங்கே பாருங்க. ஐயோ மோடி எந்த டைமே சுற்றலை. அதெல்லாம் நெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரமாக வந்து ஏறவும் பார்த்தீங்கன்னா குப்பம் லாக் ஆயிடுச்சு. என்னங்கடா நேரம். சரிங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டப்புன்னு லாக் ஆகிடுச்சு. எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரி ஒட்டுக்கா வந்து சிக்கிறதுனால இந்த மாதிரி லாக் ஆயிரும்.
இருக்கிறதுலே மோசமான முணங்கு மக்காசோளம்னு நினச்சேன். ஆனால் அதோட இது இன்னும் கொடூரமாக இருக்குது. நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. நான் என்னெல்லாம் செய்யலான்னு இந்த பொழுது எனக்கு காத்துருக்குதோ எனக்கு தெரியல. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா நண்பா, இப்போ எங்கள் ஊரில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, வண்டியை கட்டிக்கிட்டு போயிட்டான்டா வரையில பாடுற 5-6 லட்சம் 10-15 லட்சத்தோட தான்டா வருவான், இங்கேயே லோக்கல்லையே 2 ரூபாய்க்கு ஓட்டினா மணிக்கு, வெளியே போய் முரட்டு ஓட்டு ஓட்டுவான்டா, அது இல்லாத முரட்டு காசு வரும்டா, எப்படி 2500 ரூபா 3000 ரூபா வரும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இதுக்கு நான் சுருக்கமாக சொல்ல போகணுன்னா நண்பா, ஒரு பழமொழி இருக்குது. கோழி இருக்குது பாருங்க, கோழி முட்டை போடுற கோழிக்கு தான் வழி தெரியுங்களாம். அந்த மாதிரி இங்கே வந்து நான் சின்ன போடுறது எனக்கு தான் தெரியும். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1800 ரூபா, கமிஷன் காசு 200 ரூபா போக. அப்புறம் அதெல்லாம் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி சேத்துலேயும் இதுலேயும் சிக்கிக்கிட்டு நாங்கள் படுற பாடு பெரும்பாடாக இருக்குது. அதான் எங்கேயாவது ஈரங்கிற 15,000 ரூபாய் வச்சுட்டுமா நெல்லை வாரி இறச்சிருக்குமே. இந்த தொந்தரவில் இது வேற கருமாந்திரம். ஐயோ இங்கே பாருங்க, அடியில் சேர் ஓட்டின கொடுமைக்கு தாழ இருக்க மாட்டேங்குது. ஆ வெறியாகிறா கருப்பா. என்னது இது? தண்டி சி, இந்த கருமத்தெல்லாம் நான் கையை வச்சு எடுக்கணுமா? கருமம் போ. சாணி ஆட்ட டயரில் போய் சத்துன்னு ஒத்திக்கிச்சு. போ, எல்லாம் உள்ளே போயிட்டு போய் போ. கருப்பு பாருங்க, பதமாக இருக்குது. சிக்குனுச்சுன்னா கை எல்லாம் அறுத்து எடுத்துரும். அருமையான டே. கையை நாரி போச்சுடா சாமி.
இந்த ஓரத்துலையும் மண் கொட்டிட்டான். ஸோ இறக்கம் தலைவர் இந்த ஓரத்தில் ஈரமாக இருக்குதுன்னு கூட சொல்லலை, லைட்டாக ஈரம் இருக்குதுப்பா அப்படின்னாரு. நம்ம நேரமாக என்னமோ ஓட்ட ஓட்ட குபு குபு குபுன்னு அந்தர போவோம், 4 அடி 3 அடியெலாம் இறங்குது. எப்படியோ நம்ம வண்டி மொல்ல கல்ல தப்பிச்சு வந்துருச்சு. அங்கே ஒரு வண்டி என்னடானா, அங்கே ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா ஈரத்துக்குள்ளே அப்படியே உக்காந்துருச்சு. அதை கட்டி இழுக்கிறதுக்கு டிராக்டர் உள்ள போச்சு, டிராக்டரும் மாட்டிக்கிச்சு. ஜேசிபி தான் வரணும்னு உட்காந்துருக்காங்க. இப்படி வந்து வாய்க்காலில் தண்ணி போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வெட்டி விட்டுறாங்க நைட்டோட நைட்டாக. அது என்ன பண்ணிடுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா காட்டுக்குள்ளே போயிட்டு நல்லா சதக்கு புதக்குன்னு ஊற ஆரம்பிச்சிருது. ஊறுனதுன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விட்டு ஓட்ட ஏறுறாங்க. கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அவ்வளோதான், 4x4க்கு வேலை முடிஞ்சது நண்பா, ஆஃப் பண்ணிட வேண்டியதான். வயலை சுற்றி தான் ஈரம். அது வயலை சுற்றினா இந்த வாய்க்கா அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போகுது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இறங்கிருச்சு. இல்லைன்னா அதுவும் இறங்காது, ஓரளவுக்கு அப்படியே நீட்டாக வந்துக்கிட்டு இருக்கும்னு வச்சுக்கங்களேன். அதே மாதிரி தஞ்சாவூரில் என்ன ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க நண்பா. நம்ம ஏரியான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா நண்பா. அந்த ஊரில் தான் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் எத்தனை நாளைக்கு ஓடும்னு சொல்லி கேட்டிங்கன்னா தோராயமாக ஒரு வாரம் ஓடும். ஏன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 4 வண்டி ஒரு புரோக்கருக்கு, அதாவது நான் எங்கள் புரோக்கருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 வண்டி 2 வண்டி வருது. எங்கள் புரோக்கர் மட்டுமே பார்த்தீங்கன்னா 10 வண்டிக்கு பக்கமாக இது பண்ணிகிட்டு இருக்காரு, மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் சீக்கிரம் கிடுகிடுன்னு வேலை முடிஞ்சிரும்னு வச்சுங்களேன். ஒருத்தர் செய்கிற வேலை எவ்வளோ லேட் ஆகும், 10 பேர் ஒரு வேலையை செய்கிறதுக்கு எவ்வளோ லேட்டாக டைம் ஆகும். அப்படிதான் நண்பா. இங்கே ஒரு வண்டி ஓடுது, இங்கே ஒரு வண்டி ஓடுது, இங்கே ஒரு வண்டி ஓடுது. மொத்தம் 1 2 3 வண்டி, என்னதோட சேர்த்து 4 வண்டி. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆலமரம் மாதிரி தெரியுதா, அதுக்கு அந்தர வந்து பார்த்தீங்கன்னா இவருதே 3 வண்டி ஓடுது. அப்போ நினச்சி பாருங்க, இந்த சரௌண்டிங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக சீக்கிரம் முடிஞ்சிரும்னு வச்சுங்களேன் ஃபீல்டு.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஆனால் இங்கேருந்து பார்த்தோம்னா நெட்டுமே நெல்லாக தான் நண்பா தெரியுது. ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாள்லாம் ஓட்டி முடிச்சுட்டானுங்க. என்னைக்கு ஓட்டினானுங்க என்ன ஏதுன்னே தெரியல. விட்டு மொரட்டு நேரம் நிறைய வச்சுருக்குறாங்க. ஓகே நண்பா, அதே மாதிரி லோக்கல்லாம் வேலை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயும் எனக்கு ஏதாவது வாழ்க்கையில் புதுசாக நடந்ததுன்னா நானும் வீடியோ எடுத்து போடுறேன், இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை நேற்று பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நெல் பூரா குச்சி குச்சாக இருந்திருக்கும், கட்டை கட்டையாக. ஆனால் இன்றைக்கி பாருங்கள் எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி நெல் பாருங்கள் நீட்டாக இருக்குது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சல்லடை வந்து போயிடுச்சு நண்பா. மக்காசோளம் ஓட்டணுமா, அது வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் நப்பு, அந்த சோளத்தில் இருக்கிற பால் ஈரமெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் சல்லடையெல்லாம் பிடிச்சிக்கிச்சு. சைடில் பிடிச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி தான், திருகிற மாதிரி தான். அது வந்து பார்த்தீங்கன்னா திருவ முடியல. நம்ம ஒரு போல்ட்டாக இருந்தால் எண்ணெய் விட்டு இது பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு 100 150 போல்ட்டுக்கு மேலே இருக்க மாட்டேங்குது. அதை என்னன்னு நம்ம எண்ணெய் விட்டு திருவுறது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சல்லடை வாங்கிட்டு வந்தோம். நேற்று அரிகம்பி வாங்கிட்டு வந்தோம். அரிகம்பி 4300 ரூவாயோ என்னமோ இங்கே தஞ்சாவூரில். இங்கே பின்னாடி போடுற நெல் சல்லடை மேலே, அதாவது பாயிலிருந்து நெல் கொட்டும் பாருங்க, அந்த இடத்துல சல்லடை வாங்கினது அது 4800. மொத்தம் 8000 9500 ரூபா அவுட்டு. 9500 ரூபான்னா 5 மணி நேரத்துக்கு காசா? ரைட். அதுக்கு மேலே டீசல் செலவு, சாப்பாடு செலவு, அந்த வண்டிக்கு பெட்ரோலு, இந்த வண்டிக்கு தேய்மானம். சரி சரி, எல்லாம் பார்த்தா சரியாக தான் நண்பா போச்சு. ஏதோ ஏன் புருஷனும் கச்சேரிக்கு போயிருக்காங்கிற மாதிரி நானும் வெளியூர் ஓட்ட வந்துட்டேன். பயப்படாதீங்க, கண்டிப்பாக நம்ம ஊருக்கு போயிட்டு எவ்வளவு சம்பாரிச்சேன், எத்தனை மணி நேரம் ஓடுச்சு, எவ்வளவு டீசல் அடிச்சிருக்கிறேன், என்ன செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு தான் வரேன். அங்கே போயிட்டு கண்டிப்பாக இது போடுறேன் நண்பா. இங்கேயும் லாக் ஆயிடுச்சுடா, வெறி ஆகுது. ஓகே நண்பா, வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்.